அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எலும்புலாத சிக்கன் கறி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ஒரு வறுவல் செய்ய போகிறேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து அற்புதமாக இருக்கும். வாங்க இப்போ செஞ்சிடலாம். சிக்கனில் வந்து எலும்பு இல்லாத கறியாக வந்து நல்லா சுத்தமாக அலசி எடுத்து கொண்டு வந்துட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ சிக்கனுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிடலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். சிக்கன் வறுவலுக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி இந்த காம்புல உள்ள பகுதியை வந்து இந்த மாதிரி குடஞ்சி எடுத்துட்டோம்னா வெங்காயம் வந்து கட் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கும். சீக்கிரமாக வதங்கிடும் வெங்காயம். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் லாஸ்ட்டாக. சிக்கன் வறுவலுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், சிக்கனை வந்து எலும்பு இல்லாமல் கறியாக எடுத்து நல்லா அலசி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் எடுத்துங்க. நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மல்லித்தழை, கருவேப்பிலை. அரைக்க வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னா சோம்பு, ஜீரகம், முந்திரி, கசகசா, அரை முடி தேங்காய், இது எல்லாமே அரைக்க வேண்டிய பொருள். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பட்டை வகையெல்லாம் சோம்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு சின்ன உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு இந்த சைஸுக்கு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதான் வறுவலுக்கு தேவையான பொருள். இப்போ வறுவல் ரெடி பண்ணிடலாம். சிக்கன் வறுவலுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சிடலாம். சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். கொட்டி வச்சிருக்கிற எண்ணெய் இருக்கு.
பட்டை வெங்காயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மறந்துட்டு உப்பு சேர்த்துடாதீங்க. உப்பு சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கிடலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள், இது கூட சிக்கன் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள். நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து கறி வறுத்தோம்னா கவிச்சி அடிக்காமல் இருக்கும். அதனால வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இது கூட வந்து நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் வறுவலுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தான். கண்டிப்பாக வறுவலுக்கு வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வறுவலுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
நீங்கள் வந்து சிக்கனை வந்து கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் வந்து வறுவலுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், வறுவலுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டேன். கறி நல்லா வேகட்டும். அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் அரைச்சிக்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். கறி வந்து ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், கசகசை, முந்திரி இது எல்லாமே அரைச்சிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து நல்லா கெட்டியான பதத்துக்கு வரட்டும். அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இதில் வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. CHICKEN VARUVAL ரெடி ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் நேரம் தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிட்டு சுண்டுனதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி போய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்தில் வந்து நம்ம ஆஃப் பண்ணோம்னா இன்னமும் கெட்டியாயிடும். இது கூட வந்து லாஸ்ட்டாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். சூப்பரான CHICKEN VARUVAL ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறட்டும். ஆற விட்டு காமிக்கிறேன். கமகமுக்கும் சூப்பரான CHICKEN VARUVAL ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்லாம். அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து பட்டையை கிளப்பும். கண்டிப்பாக நான் எப்படி வந்து இன்றைக்கி வந்து CHICKEN VARUVAL செஞ்சேனோ அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க கூட இந்த உருளைக்கிழங்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு வந்து நல்லா அற்புதமான ஒரு டேஸ்ட்டு.